அனர்த்த நிலைமை தொடர்பில் சபை ஒத்திவைப்பு விவாதம் ஒன்றிற்காக பாராளுமன்றத்தில் இன்று விசேட அமர்வு ஒன்று நடைபெற்றது. அனர்த்த நிலை தொடர்பான சபை ஒத்திவைப்பு பிரேரணையை ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் SM Marikar முன்வைத்தார்.
කොළඹ නගරය සහ තදාසන්න ප්‍රදේශවලට ගංවතුර පාලනය සඳහා විශේෂ වැඩපිළිවෙලක්
கொழும்பு நகர் மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகளில் ஏற்படும் வெள்ளத்தினை முகாமைத்துவம் செய்வதற்கு அவசரமான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று அவசியம் தற்போது ஏற்பட்டுள்ளது. அரசினால் பெறக்கூடிய நிதியினை உடனடியாக பெற்று அதனை மக்களுக்கு வழங்குமாறு அனர்த்த முகாமைத்துவ அமைச்சரிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளோம். மக்களின் பீங்கானிலிருந்து அனைத்தும் இல்லாமல் போயுள்ளன. இதனால் அவசர வேண்டுகோள் ஒன்றை விடுத்துள்ளோம். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிகளை வழங்குவதோடு கடன் உதவிகளையும் உடனடியாக வழங்கி அவர்களின் வாழ்வினை முன்னேற்றுவதற்கு பிரதமர் எதிர்பார்த்துள்ளார். இதுவரையில் எங்களின் மாகாணத்தில் கல்வி பாதிக்கப்பட்டுள்ளது. இவர்களுக்கான சீருடைகள், பேனா, பென்சில்கள், புத்தகப்பை மற்றும் சப்பாத்துகள் என்பவற்றை வழங்கி மாணவர்கள் கற்றல் நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு உதவி புரிய அரசு தற்போது தீர்மானித்துள்ளது.
ලබා දීමත් කරලා මේ දරුවන්ගේ අධ්‍යාපනය නැවත ගොඩනගන්න කටයුතු කරන්න කියලා.
ගම් වතුර බැහැගෙන යන අවස්ථාවේදී
வெள்ளம் வடிந்தோடி வரும் நிலையில் இழப்பீடு வழங்குவது தொடர்பில் நாம் முதலில் அவதானம் செலுத்த வேண்டும். ஜனாதிபதியின் தலைமையில் அதற்கான பாரிய திட்டம் ஒன்றை கடந்த திங்கட்கிழமை ஜனாதிபதியை சந்தித்து தயார்படுத்தியுள்ளோம். அத்துடன் அரநாயக்கவில் மண் சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு புதிய வீடுகளை அமைத்துக் கொடுக்க வேண்டும். களனி கங்கை பெருக்கெடுத்தமையால் நீரில் மூழ்கிய பியகம, மால்வான் ஆகிய பகுதிகளில் அதிகளவான சிறு வியாபாரிகள் உள்ளனர். நிதி அமைச்சருடன் கலந்துரையாடி அவர்களுக்கான உதவிகளை வழங்க வேண்டும். எதிர்காலத்தில் சில பகுதிகளில் வீடுகளை நிர்மாணிக்கப்படுவதை நாம் நிறுத்த வேண்டும். அதனை மாற்றி புதிய திட்டம் ஒன்றை தயாரிக்க வேண்டும்.
තන්ට වෙයි, වෙනස් කරන්නට වෙයි. එහෙනම් අලුත් සැලැස්මක් ඇති කරන්න ඕනේ.
මේ ජනතාව
இந்த மக்களை வழமைக்கு திருப்புவதே எமது முதல் நடவடிக்கையாகும். இரண்டாவதாக அவர்களின் இருப்பிடங்களை நாம் சரி செய்ய வேண்டும். முதற்கட்டமாக 10,000 ரூபாய் வழங்க முடியும். சமைக்கும் உணவை உண்பதற்கு பாய் வேண்டும், தலையணை வேண்டும். அதற்காகவே 10,000 வழங்குகிறோம். எனினும் 10,000 வழங்குவதால் இந்த பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கப் போவதில்லை. அதனால் அவர்களின் வாழ்க்கை முறையை மீள கட்டியெழுப்புவதற்காக துரித திட்டம் ஒன்றை செயற்படுத்த வேண்டும்.
වේගවත් සැලැස්මක් ආරම්භ කරන්න ඕනකම තිබෙනවා.
ප්‍රාදේශ සභා මන්ත්‍රීවරු හිටියනම්
பிரதேச சபை உறுப்பினர்கள் இருந்திருந்தால் இதனை விட சிறந்த சேவை ஒன்றை வழங்கியிருக்கலாம் என்பதை அரசாங்கம் ஏற்க வேண்டும். இலங்கையில் 273 உள்ளூராட்சி மன்றங்கள் கலைக்கப்பட்டுள்ளன. பிரதேச சபை உறுப்பினர்களின் மக்களுடனான தொடர்புகளை மீள கட்டியெழுப்புவது அவசியம் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன்.
සම්බන්ධයක් කියන ටික මේ අවස්ථාවේදී ප්‍රකාශ කරන්න ඕනේ.
அனர்த்தம் ஒன்று இடம்பெற்ற பின்னர் செயற்படும் முறை போதுமானதாக இல்லை. மக்கள் சிரமப்பட்டனர். கடந்த கால அனர்த்தங்களின் பாதிப்புகளை குறைப்பதற்கு நாம் எதனை செய்தோம்? வளப்பற்றாக்குறையே இந்த இயலாமைக்கு காரணம் என நான் கருதுகிறேன். நாடென்ற ரீதியில் எமது கடன் சுமை அதிகமாக உள்ளது. அத்தியாவசிய விடயங்களின் மீது பாரிய அளவில் நாம் முதலீடு செய் சில சந்தர்ப்பங்களில் தனிப்பட்ட விடயங்களில் விமான நிலையம், துறைமுகம் மற்றும் மேலும் பல பாரிய திட்டங்களை நிதி தேடும் வகையில் உருவாக்க வேண்டும்.
මේ වෙනකොට වියලි ආහාර ද්‍රව්‍ය
பாதிக்கப்பட்ட அனைத்து வீடுகளுக்கும் உலர் உணவுப் பொருட்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் தேவையான வசதிகளை அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் வழங்கியுள்ளோம். கிணறுகளை துப்புரவு செய்யும் நடவடிக்கையை தற்போது நாம் ஆரம்பித்துள்ளோம். அரசாங்கம் என்ற ரீதியில் நம்மால் முடிந்த அதிகபட்ச அர்ப்பணிப்பை நாம் செய்வோம் என தெளிவாக கூறுகிறேன்.
හැටියට රජයක් හැටියට කරන්න පුළුවන් උපරිම කැපකිරීම කරනවා.
මහනුවර දිස්ත්‍රික්කයේ විතරක් තිබෙනවා පාසල් 50කට වැඩිය.
கண்டியில் மாத்திரம் மண் சரிவினால் பாதிக்கப்படக்கூடியவை என அடையாளம் காணப்பட்ட 50க்கும் அதிக பாடசாலைகள் உள்ளதாக கட்டட ஆய்வு நிலையம் எச்சரித்துள்ளது. அத்துடன் ரத்தினபுரி, கேகாலை மாவட்டங்களிலும் இவ்வாறு பாதிக்கப்பட்ட பல பாடசாலைகள் காணப்படலாம். கட்டடங்கள் தொடர்பில் தீர்மானிக்கும் போது பாடசாலைகளுக்கு முன்னுரிமை வழங்குமாறு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
මේ පාසල් වලට ඒ මූලිකත්වය ලබා දිය යුතුයි කියලා මම ප්‍රථමයෙන් ඉල්ලීමක් කර සිටිනවා.
මේ ගංවතුර බැමි
வெள்ளத்தை தடுக்கும் மதில்கள் 1800ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே அமைக்கப்பட்டன. தற்போதைய நிலைக்கு இவை பொருந்தாது. காலநிலையின் தாக்கத்தை குறைப்போம் என்ற திட்டத்தின் கீழ் இத்தாலி நிறுவனம் ஒன்றுடன் கடந்த மே 10ஆம் தேதி ஆராய்ச்சி ஒன்றை நாம் ஆரம்பித்துள்ளோம்.
ගංගා ද්‍රෝණි 10ක් අධ්‍යයනයක් අපි ආරම්භ කරලා තියෙනවා.